ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோவான் சுவிசேஷம் 19வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது. ஆனபடியினாலே என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. உங்க மேலையும் என் மேலையும் தேவனை தவிர அதிகாரம் செலுத்துவதற்கு இந்த பூமியில் எந்த அதிகாரங்களாலும் முடியவே முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிலாத்து இயேசுவை விடுதலை பண்ணுவதற்குரிய சகல அதிகாரமும் படைத்தவன், சத்தியம் தெரிந்தவன், உண்மை தெரிந்தவன், அவர் நீதிமான் என்று அறிந்திருந்தவன். அவர் தவறு செய்யவில்லை, பரபாஸ் தான் தண்டிக்கப்பட வேண்டியவன், அவனுக்காக செய்யப்பட்ட சிலுவை இது இயேசுவுக்காக செய்யப்படவில்லை. ஜனங்கள் வேணுமென்றே பரபாசை விடுதலை பண்ண சொல்லுகிறார்கள், இயேசுவை தண்டிக்க சொல்லுகிறார்கள் என்பதை அறிந்தவன். அவனுடைய மனைவி வந்து சொல்லியும் இந்த பரபாஸ் எல்லாவற்றையும் அறிந்தும் முதுகெலும்பில்லாதவனாய் இயேசுவை சிலுவையில் அறையும்படிக்கு அவன் ஒப்பு கொடுத்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒப்பு கொடுத்தது மாத்திரமல்ல, தேவனிடத்தில் ஒரு கேள்வியை கேட்கிறான். சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உன்னை விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டென்றும் உனக்கு தெரியாதா? தன்னை உயர்த்தி சொல்லுகிறான், தன்னை மேன்மைப்படுத்தி சொல்லுகிறான். என் அதிகாரத்துக்கு முன்னாடி நீ ஒண்ணுமே இல்லை, நான் நினைச்சா உன்னை விடுதலை பண்ணுவேன், நான் நினைச்சா உன்னை சிலுவையில அறையும்படி நான் ஒப்பு கொடுப்பேன், நீ ஏன் மாறுதரம் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாய் என்று இயேசுவை ஏளனமாக கேட்டான். தன்னுடைய அதிகாரத்தினுடைய அந்த வலிமையை இயேசுவுக்கு காண்பிக்க நினைத்தான். ஆனால் அண்ட சராசரங்களை படைத்த தேவன் ஒருபோதும் மனிதனுக்கு முன்பதாக தேவன் ஒரு நாளும் ஆமென் ஹல்லேலூயா தலைகுனிய கர்த்தர் விடுவது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏனென்றால் அவர் ராஜா, யூதருக்கு ராஜா என்று அவரை குறித்து மேல் விலாசம் வைக்கப்பட்டது. ராஜாதி ராஜாவாய் இருக்கிறவர் படைக்கப்பட்ட மனிதனுக்கு முன்பதாக அவர் தாழ்ந்து போவது எப்படி?
பரிசுத்த ஆவியானவர், ஆமென், ஸ்தோத்திரம், பிதாவாகிய தேவன் இயேசுவை தைரியப்படுத்தினார். ஆண்டவர் சொல்றாரு, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என் மேல் உனக்கு ஒரு அதிகாரமும் இராது. அதோடு பிலாத்து ஆஃப் ஆயிட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மை பயமுறுத்துகிற, ஆமென், அசைத்து பார்க்க நினைக்கிற எந்த சக்திகளானாலும், எந்த வல்லமைகளானாலும், எந்த துரைத்தனங்களானாலும், எந்த அதிகாரங்களானாலும், எதுவும் உங்கள் மேல் இயேசுவை தவிர தேவன் உத்தரவு கொடுக்காமல் உங்கள் மேல் ஒரு அதிகாரமும் உங்கள் மேல் ஒருவரும் கை வைக்க கர்த்தர் விடுவதே இல்லை. ஒருவரும் வைக்க முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இதில் அமிழ்ந்துருவேனோ, இந்த அதிகாரி என்னை இப்படி பண்ணிடுவானோ, இந்த கவர்மெண்ட் என்னை இப்படி பண்ணிருமோ, இந்த விஷயம் என்னை இப்படி பண்ணிருமோ, இந்த நபர்கள் என்னை இப்படி செய்வாங்களோ, பரத்திலிருந்து கொடுக்கப்படாவிட்டால் உங்களை தொடுவதற்கு ஒருவருக்கும் அதிகாரம் கிடையாது. உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதிகாரம் படைத்திருக்கலாம், அதிகாரம் அவர்கள் கைகளில் இருக்கலாம், சட்டம் அவர்கள் கைகளில் இருக்கலாம், எல்லாம் அவர்கள் கைகளில் இருக்கலாம். நம்முடைய பட்சத்தில் இருக்கிறவரோ எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர், எல்லாவற்றையும் படைத்தவர், எல்லாவற்றையும் ஆளுகிறவர். ஆமென். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்முடைய பட்சத்தில், உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். பிலாத்து அல்ல, பிலாத்துக்கு மேல் அதிகாரம் வந்தாலும் தேவன் உத்தரவு கொடுக்காமல் ஒருவரும் உங்களையோ உங்கள் பிள்ளைகளையோ உங்கள் குடும்பத்தையோ சொத்தையோ உங்களுடைய சுகத்தையோ ஒருவரும் தொட முடியாது. தேவன் அதிகாரம் கொடுப்பது இல்லை. கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். தேவன் இந்த நாளில் உங்களை நிச்சயம் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். தகப்பனே, எங்கள் மீது முழு அதிகாரமும் அக்கறையும் உடைய எங்கள் தெய்வாதி தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒருவேளை பயத்தோடு சோர்ந்து போய் கலக்கத்தோடு இருப்பார்கள். ஆனால் இவர்களை தைரியப்படுத்துவீராக. ஓர் அதிகாரமும் இவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்கிறதான அந்த நற்செய்தி இவர்களுடைய இருதயத்தை ஆறுதல் படுத்தட்டும். கர்த்தர் பலப்படுத்தும் கிருபை தாரும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.